மருமோளே ரெடியா? நேரமாச்சி. அம்மா நான் ரெடி ஆயிட்டேன். நான் எப்படி இருக்கேன்? உனக்கு என்னடி குறை? அழகா இருக்கேன், கண்ணே பட்டுனா பாத்துக்கோ. சரி நீ ரெடி ஆயிட்ட, உன் அன்னிக்காரி என்ன செய்யறா? சீக்கிரம் நேரமாச்சுல, வெள்ளனமா போயிட்டு வரணும்ல. தெரியலமா என்னாச்சுன்னு, அவங்களும் ரெடி தான் ஆயிட்டு இருக்காங்க, வந்துருவாங்க. அண்ணி.
சொல்லு நாத்தனாரே, நான் ரெடி ஆயிட்டேன். நீங்களா ரெடி ஆயாச்சா? அம்மாத்த, என் சேலை எப்படி இருக்கு?
ரொம்ப அருமையா இருக்கு மருமகளே. உங்க ரெண்டு பேருக்கு எது போட்டாலும் அவ்வளவு அழகா இருக்குன்னா பாத்துக்கோ. நீங்க ரெண்டு பேரும் எதை உடுத்தாலும் உனக்கும் அழகுதான், என் மகளுக்கும் அழகுதான். அண்ணி உங்க அளவுக்கு எனக்கு சேலை உடுக்க தெரியலனாலும் ஏதோ உடுத்திருக்கேன், ஆனா எனக்கு அழகா இருக்கு அண்ணி சேலை.
நிஜமா சொல்றேன் நாத்தனாரே, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அழகா உடுத்திருக்க, செம்மையா இருக்கு. ஆமாத்த, உங்க மௌலுக்கும் வயசாயிட்டே போயிட்டு இருக்கு. படிப்பை முடிச்சிட்டா எப்ப கல்யாணம் பேச்சு ஏதாவது பண்ணி வைக்க வேண்டியதானே?
எங்க மருமகளே, எனக்கும் இவளுக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருக்கத்தான் செய்யுது. ஆனா இவகிட்ட கல்யாணத்தை பத்தி பேசினாலே அவ முகம் ஏகாமரத்துக்கு போயிடுது. என்ன செய்யறது? இப்ப இந்த நேரத்துல இந்த பேச்சு தான் ரொம்ப முக்கியம். இப்ப எதுக்கு இந்த பேச்சு? அண்ணி எங்க அம்மா கிட்ட நீங்க கஷ்டப்படுறது போதாதுன்னு பார்த்தா நான் வேற ஒரு கிணத்துல விழுந்து கஷ்டப்படணுமா? என்னடி சொன்ன? அப்ப என்கிட்ட உன் அண்ணிக்காரி கஷ்டப்படுறாளா? அப்ப நான் என்ன ரொம்ப பெரிய கொடுமைக்காரியா? என்ன நீ எதுக்கு என் கல்யாண பேச்சை இப்ப எடுக்கிற? நீ பேசுனா நான் அப்படிதான் பேசுவேன்.
ஐயோ எதுக்கு சண்டை, விடுங்க.
ஆறு மருமகளே, நான் என்ன உனக்கு கொடுமைக்காரியாவா இருக்கேன்?
நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கீங்க. என்ன கொஞ்சம் நல்ல குணமும் இருக்குது. அப்படிலாம் இல்ல, நீங்க எவ்வளவு ஒரு நல்ல மாமியார்னு ஊருக்கே தெரியுமே. உங்களை மாதிரி ஒரு மாமியார்லாம் கிடைச்சா அப்படியே தங்க தட்டுல தாங்கிக்கிட்டே இருக்கலாம். ஐயோ என்னாச்சு திடீர்னு அழுவுறீங்க? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
இல்ல மருமகளே, 10 மாசம் நான் சுமந்து பெத்த என் மவளே இன்னைக்கு என்ன கொடுமைக்காரின்னு சொல்றான். ஆனா இன்னைக்கு வந்து நீ என்னை இம்புட்டு புரிஞ்சு வச்சிருக்கே. உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் மருமகளே. அதை நினைச்ச மருமகளே அழுவ வந்துருச்சு. நெசமாவே சொல்ற மருமகளே, நிஜமாவே நான் ரொம்ப கொடுத்து வச்சவதான். நீ கொஞ்சம் கோபக்காரியா இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் ரொம்ப பெரிய குடுப்பனை பண்ணிருக்கணும் மருமகளே.
அத்தை, நீங்க நல்லா தூங்கி முடிச்சிட்டீங்களா இல்லையா? இல்லனா ஏதாச்சும் அரை தூக்கத்துல உளறீங்களா?
அண்ணி எங்க அம்மா நிஜத்தை தான் சொல்லுது, தூக்கத்துலலாம் வளரல. நிஜமாவே உங்க குணம் நீங்க வந்தப்ப எங்களுக்கு செட் ஆகலதான் ஒத்துக்கிறோம். ஆனா போக போக உங்க குணத்தை புரிஞ்ச பிறகு உங்களை மாதிரி ஒரு அண்ணி கிடைக்க எங்க அம்மா நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணி. இப்படி சொல்லுடி என் மவளே, அதுதான் நிஜமும் கூட.
சரி சரி, போதும் போதும், ரொம்ப புகழாதீங்க. அப்புறம் இருந்த இடமும் சுற்ற போகுது. நேரமாச்சு, கிளம்பணும்ல மண்டபத்துக்கு.
<laughs> உங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுல நான் கல்யாணத்தையே மறந்து போட்டேன்னா பாத்துக்கோங்க.
சரி தே, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நான் இருந்தேன்னு பாத்துக்கோங்க. இப்ப நம்ம போறோம்ல ஒரு கல்யாணம், அந்த கல்யாணம் உங்களுக்கு எந்த வகையில சொந்தம்? யாருத்த?
இதுவா மருமகளே, நான் தினமும் மார்க்கெட் போகும்போது ஒருத்தி என் கூட வருவா பாத்துக்கோ. அவளுக்கு தூரத்து சொந்தமா. எப்படின்னா அவளுக்கு சித்தப்பா தூரத்து சொந்தத்துல சித்தப்பாவுடைய மகன் கல்யாணம், அதோட என்னையும் கூப்பிட்டு இருந்தா பாத்துக்கோ. அதனால நம்மளாம் இன்னைக்கு போறோம். இவங்க நம்ம சொந்தம் கிடையாது, ஆனா நம்ம சொந்தம் கல்யாணம் வரும்.
அதாவது எப்படி அத்தை, நீங்க காய்கறி வாங்க போன இடத்துல ஒத்தி அவளுடைய தூரத்து சொந்தத்துல இருந்த சித்தப்பாவுடைய முகம் கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிட்டுருக்கா, இதானே?
அட ஆமா மருமகளே, கரெக்டா சொல்லிட்டியே. ஏம்மா நானும் ரொம்ப நாளா உனக்கு கேட்கணும்னு இருந்தேன்னு பாத்துக்கோ. அது என்ன ஒண்ணு விட்ட சித்தப்பா, அது என்ன ஒண்ணு விட்ட சித்தப்பா ரெண்டு விட்ட சித்தப்பான்னு சொல்றீங்களே, எனக்கு ஒன்னும் புரியலையே. அப்படின்னா என்ன? நேரமாச்சிடி, உனக்கு ஒன்னும் புரிய வேணாம், வா கிளம்புவோம். சரி போவோமா? ம் சரிம்மா. மருமகளே வீட்டெல்லாம் மூடிட்டு வா.
சரி தே.
மருமகளே இதான் அந்த கல்யாணம், ரொம்ப பெரிய இடமா இருக்கும் போல, பார்த்தாலே தெரியுது.
ஆட ஆமாத்தே, நீங்க சொன்னது சரிதான். பார்க்கும் போதே தெரியுது ரொம்ப பெரிய இடமா இருக்கும் போல.
இப்ப என்னம்மா இன்னைக்கு ஒரு கட்டு தானா?
ஆமாத்தே, இன்னைக்கு 3 பேரும் ஒரு குடி பிடிச்சிட வேண்டியதுதான்.
அட ஆமா சரியா சொன்னப்போ.
இங்க வந்ததுக்கே எதுக்கு? அதுக்கு தானே. வாங்க அந்த வேலையை பார்த்துட்டு வயிறார சாப்பிட்டுட்டு போவோம். சரி வாங்க, நேரமாச்சு உள்ள போவோம். வாசலே நின்னுட்டு இருந்தா எப்படி? அண்ணி வாங்க அண்ணி போவோம்.
ம் போங்க, நான் வரேன்.
கொஞ்சம் லைட்டா ஸ்மைல் பண்ணுங்க சார். இந்த லுக்கு நல்லா இருக்கு.
மருமோளே வா மருமோளே.
அத்தை, மஹால் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குல்ல, அருமையா இருக்கு அத்தை, சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை அத்தை. என் கல்யாணம் தான் இப்படி நடக்கல, என் நாத்தனார் கல்யாணம் ஆச்சு இந்த மாதிரி கிராண்டா நடக்கணும்னு ஆசை அத்தை.
ஆமா மருமோளே, எனக்கும் அதுதான் ஆசை. சரி சரி பாப்போம், எல்லாம் அந்த நேரம் கை கூடும்போது பாத்துக்கலாம்.
அத்தை, பொண்ணு மாப்பிள்ளை ஜோடி ரொம்ப அருமையா இருக்குல்ல?
ஆமா மருமோளே, ரொம்ப அருமையா இருக்காங்க. ஆமா போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அம்மா அப்படியே நம்மளும் போய் ஒரு போட்டோ எடுப்போமே, வாங்க போலாம். அதெல்லாம் வேணாம் டி. கல்யாணத்துக்கு இவ்வளவு ஜாம் ஜாம் ரெடி ஆகி வந்ததே அதுக்கு தானே, ஒரு போட்டோ கொடுக்காம போனா எப்படி?
ஆமா அத்தை, மேல போய் ஒரு 8 போட்டோ கொடுத்துட்டு போயிடுவோம்.
அப்படின்றியா மருமோளே? சரி வாங்க போயிடுவோம். எப்பா தம்பி எங்களையும் ஒரு போட்டோ எடுத்துக்கோப்பா. நல்லா இருக்கியாப்ல? நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. மருமோளே அப்படியே இங்க வா, வந்து நில்லுங்க. போட்டோக்கார தம்பி இப்ப போட்டோ எடுப்பா.
ஓகே மேடம், எல்லாரும் கொஞ்சம் சிரிங்க. என்னப்பா இந்த அம்மா கோல்கேட் விளம்பரத்துக்கு நிக்கிற மாதிரி 32 பல்லையும் காட்டிட்டு இருக்குது.
என்ன போட்டோக்காரரே போதுமா இல்ல இன்னும் சிரிக்கணுமா?
ஐயோ, இந்த சிரிப்பே போதும், இதுக்கப்புறம் சிரிச்சிடாதீங்க. நான் பயந்து எங்கேயா ஓடிட போறேன்.
அத்தை, ரொம்ப தான் இந்த ஆளுக்கு வாய்.
ஆமா சரியா சொன்ன மருமோளே.
எடுத்தாச்சுப்பா, போயிட்டு வாங்க.
சரி நாங்க வரோம். சரி வாங்க எல்லாம் பந்திக்கு போவோம்.
நாத்தனாரே வாங்க போவோம், அங்க என்ன வேடிக்கை?
என்ன இல்ல நீ சும்மாதான். நீ இலையெல்லாம் கலர் கலரா இருக்குல்ல அண்ணி?
ஆமா ஆமா நாத்தனாரே, எல்லாமே கலர் கலரா இருக்குல்ல இன்னைக்கு. பச்சை கலரு, சிவப்பு கலரு, வெள்ளை கலர்னு இன்னைக்கு ஒரு புடிதான். என்ன எப்படி இருந்தாலும் என்ன கழட்டி விட்டு ரெண்டுங்களும் தனியா அங்க உட்காந்து சாப்பிட்டு போயாச்சு. அத்தை, என் கூட எல்லாம் ஒன்னா உட்கார வேண்டியது தானே.
நாங்க ரெண்டு பேரும் ஏன் ஸ்வெட்டர் போட்டுட்டு சுத்துறோம், உனக்கு லேட்டா புரியும் பாரு. ஏம்மா அமைதியா இருமா, யாரா கேட்ட போறாங்க. சரிடி சரிடி.
மேடம் சாப்பாடு போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேணுமா?
அம்மா அவர் கேக்குறாருல, ஏதாச்சும் சொல்லுவோமா இல்ல சாப்பிட்ட பிறகு ஏதாச்சும் சொல்லுவோமா? இல்ல சார் ஃபர்ஸ்ட் நாங்க இதை சாப்பிட்டு முடிச்சிடுறோம், அதுக்கப்புறம் கொண்டு வாங்க. இது வரைக்கும் எங்கேயாச்சும் ஓரமா நில்லுங்க, கண்டிப்பா கூப்பிடுறேன் சாப்பாடு முடிஞ்சா.
சரிங்க மேடம். உங்களுக்கு ஏதாவது வேணுமா சார்?
வேணும்னா நான் சொல்றேன் சார்.
சரி சார்.
செம டேஸ்டா இருக்குல்லடி. அட ஆமாம்மா, பேசிட்டே இருக்காதம்மா, சாப்பிட விடுமா. நம் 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 நம். நம், நம், நம். எப்பா தம்பி இங்க வா.
சொல்லுங்க மேடம், ஏதாச்சும் வேணுமா?
நான் சாப்பிட்டு முடிக்க போறேன்ப்பா, எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும்.
ஹாஃப் பிளேட்டா ஒன் பிளேட்டா மேடம்?
ஆஹா எனக்கு இந்த ஹாஃப் பிளேட் ஒன் பிளேட் ஏதோ சொல்றீங்களே கர்மாந்திரம், எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு எப்படி ஃபர்ஸ்ட்ல இருந்து வச்சீங்களோ அதே மாதிரி எனக்கு சாப்பாடு வேணும். அதே போல ஃபர்ஸ்ட் போல எப்படி இலையில அதே 2 முட்டை, அதே சிக்கன் 65, அதே வாழைப்பழம், அதே சிக்கன் கிரேவி, அதே பிரியாணி, வெங்காய சம்பல், அதை வச்ச மாதிரி எனக்கு திருப்பியும் வேணும்.
Okay madam.
அத்தை, என்ன இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கீங்க போல?
அட ஆமா மருமோளே, வயசு இருக்கிறதோட சாப்பிட்டுக்கணும் பாத்தியா? இப்பாடா சாப்பிட்டாச்சுப்பா, அடுத்த பிளேட்டுக்காக வயிற்ற ரெடியா வச்சுக்கணும். அம்மா என்ன அதுக்குள்ளே சாப்பிட்டியா? ஆமாடி, ஏன் இப்படி கேக்குற? கண்ணை என்ன போட்டாதடி.
இந்தாங்க மேடம், சாப்பாடு கேட்டீங்களே.
குடுப்பா வைப்பா.
போதுமா மேடம்?
நம் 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 பத்தலைன்னா நான் சொல்லுவேன், திருப்பியும் கொண்டு வரணும் இதே போல.
ஓகே மேடம். உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வேணுமா மேடம்?
ஐயோ, இருக்கிறதே நிறைய இருக்கு, இதுவே எப்படி தின்ன போறேன்னு நான் முழிச்சிட்டு இருக்கேன். எனக்கு போதும்பா, நிறைய இருக்குப்பா.
Okay madam. Madam உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா மேடம்?
ஆமா ஆமா வேணும் வேணும். எப்படி எங்க அம்மா திருப்பி கொண்டு வந்தீங்களோ அதே போல எனக்கும் அதே 2 அவுச்சு முட்டை, அதே சிக்கன் 65, அதே சிக்கன் கிரேவி, அப்புறம் எனக்கு கொஞ்சம் பாயாசம் வேணும், கொண்டு வாங்க.
இதுங்க இந்த காலத்துல தின்னு முடிச்ச மாதிரிதான்.
சரிங்க மேடம்.
அத்தை, நீங்களும் உங்க மௌலும் நேத்து ராத்திரில இருந்து வயித்த காயப்படும் போதே நினைச்சேன், ஐயோ ஒரு டபராவா ரெண்டு டபராவா எத்தனை டபரா காலியாக போதும்.
மருமோளே கண்ணு போடாத மருமோளே, நானும் என் மவளும் ஒரு சாப்பாடு தானே சாப்பிட்டோம், அப்புறம் நீ கண்ணு போட்டு இது கூட தின்ன முடியாம ஆயிட போகுது.
எதுத்த இது கொஞ்சோண்டு சாப்பாடா? ஆ சரித்த, நான் கண்ணு போடலத்த. ஐயோ அப்புறம் நான் கண்ணு போட்டு இது கூட தின்ன முடியாதுன்னு சொல்லிட போறீங்க. சாப்பிடுங்க தான், நல்லா சாப்பிடுங்க.
நம் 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 நம்.
அத்தை பாத்தீங்களா அத்தை, நம்ம மூணு பேருக்கு எந்த அளவுக்கு ஒற்றுமைன்னு. நம்ம சாப்பிட்டுட்டு கடைசியில ரெண்டே ரெண்டு முட்டை எல்லாரும் வச்சிருக்கோம் பாருங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு.
அட ஆமால, நம்ம 3 பேரும் ரெண்டே முட்டை சேமா வச்சிருக்கோம் பா. சரி மருமகளே, உனக்கு வேணும்னா இன்னும் வாங்கி சாப்பிடு.
அப்படியே இது வீட்டு சொத்து செலவு பண்றது எவனோ ஒருத்தன் அப்படியே இது வீட்டு சொத்து மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லுது. ஐயோ இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறதுக்கு ஒரு லாரி தான் வரணும் போல. கிட்டத்தட்ட கல்யாணத்துல 20 கிலோ பிரியாணி போடுவாங்க. இதுங்க ஒரு டப்பரா சாப்பிடுறாங்க. அப்ப ஒரு டப்பால 10 கிலோ பிரியாணி. அப்ப அதுவே டப்பாலால டெம்போல தான் ஏத்திட்டு வராங்க. அப்ப இதுங்க டெம்போல தான் ஏத்திட்டு போகணும் போல. ஐயோ என்னால ஆக போதும் நினைச்சாலே பயமா இருக்கு. கண்டிப்பா இவங்க மவனை வர வச்சுதான் கூட்டிட்டு போகணும் போல. சார் போன் எடுத்து சொல்லிடுவோமா உங்க அம்மாவும் மவனும் இப்படி சாப்பிட்டு இருக்காங்கன்னு? இல்ல வேணாம், கொஞ்சம் பொறுப்போம்.
நம் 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 நம்.
மேடம் கேட்டீங்களே அதே போல.
கொடுங்க சார்.
சார் சார் நீங்க ஓடாதியோ. என்னாச்சு சார் இப்படி ஓடுறீங்க? வார்த்தைக்கு வார்த்தை வேணுமா வேணுமா நின்று கேட்டுட்டு இருந்தீங்க, இப்ப எதுவும் கேட்காமலே போறீங்க.
அதாவது மேடம், ஒரு தட்டு தின்றவங்களுக்கு வேணுமான்னு டீசெண்டா கேட்டு இன்னொரு தட்டு கொடுக்கறது தான் வழக்கம். ஆனா கல்யாண மண்டபத்துல இருக்க எல்லா சாப்பாடையும் காலி பண்ணியே ஆகணும்னு ஒரு முடிவோடு வந்து அவங்களுக்கு எல்லாம் கேட்க கூடாது மேடம். நான் கேட்காம போயிட்டேன்.
சரி சார் போயிட்டு வாங்க சார்.
சரிங்க மேடம், நான் வரேன்.
எப்பா தம்பி என்ன போற, ஒரு பொறுப்பே இல்ல, இங்க வா.
ஐயோ திருப்பியும் கூப்பிடுதுங்களே.
நீ செத்தடா.
அட அங்கிள் என்ன நிக்கிறீங்க, இங்க வாங்க.
உங்களை கூப்பிடுறாங்க பாருங்க, போங்க.
வர்றவங்களாம் உங்களை மாதிரி சாப்பிட்டா கவலை இல்லை மேடம். சொல்லுங்கம்மா, என்ன வேணும்?
என்னப்பா இதான் நீ பாக்குற பொறுப்பா? சம்பளம் மட்டும் நல்லா வாங்க தெரியுது மாசம் மாசம். ஆனா வரவங்கள கவனிக்க தெரியல, எனக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வேணும்.
சரிங்க மேடம், ஹாஃப் பிளேட்டா ஒன் பிளேட்டா?
என்ன நீங்க எப்ப எங்க அம்மா சாப்பாடு கேட்டாலும் ஹாஃப் பிளேட்டா ஒன் பிளேட்டான்னு கேட்டுட்டு இருக்கீங்க? அது என்ன ஹாஃப் பிளேட் ஒன் பிளேட்?
அதாவது ஃபர்ஸ்ட் வர்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் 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 பிளேட்னா வாழைப்பழம் இந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வச்சா பாருங்க, எல்லாத்தையும் மரியாதையோட வைப்பாங்க. ரெண்டாவது மேய்ச்சோறு வேணும்னா ரெண்டாவது கொஞ்சோண்டு தருவாங்க ஹாஃப் பிளேட். இதுதான். நீங்க தான் வந்ததுல இருந்து முதல்ல சாப்பிடுற மாதிரியே அடிக்கடி சாப்பிட்டே இருக்கீங்க.
அதெல்லாம் தெரியாதுங்க, நாங்க பொண்ணு வீட்டு சைடுப்பா, நாங்க நிறைய சாப்பிடுவோம். எங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து கொண்டு வாங்க எங்க அம்மாக்கு.
என்ன மேடம், பொண்ணு வீட்டு சைடா இருந்தாலும் ஒரு லிமிட் வேணாமா? இப்படியா அண்டாவே காலி பண்ற அளவுக்கு குண்டா மாதிரி உட்கார்ந்து திம்பிங்க?
பாருப்பா ரொம்ப பேசுனேன்னு வை, அப்புறம் போலீஸ்க்கு போனை போட்டு கூப்பிடுவேன் நானு.
போலீஸா? போலீஸா? சார் சார் பிரச்சனை வேணாம் சார், போய் சாப்பாடு எடுத்து வந்து கொடுத்துருங்க சார். அவங்க ரெண்டு பேருமே என் அத்தையும் நாத்தனாரும் தான் சார்.
சரிங்க மேடம், நான் தரேன் சாப்பாடு.
அந்த பயம் இருக்கட்டும், போய் கொண்டு வா.
உங்களுக்கு வயிறா இல்ல குப்பை லாரியான்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையெழுத்துல எழுதி இருக்கு.
சார் உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேக்குது. உங்களுக்கு மட்டும் இது தலையில எழுதல, எனக்கும் இதெல்லாம் பார்க்கணும் தலையில எழுதிருக்கு.
நம்ம நினைச்சது இந்த அம்மாக்கு எப்படி தெரியுதோ?
கேட்டுருச்சு சார், இதுவும் அனுபவம் சார், அனுபவம்.
ஐயோ நம்மளாச்சும் பரவாயில்ல போல, நமக்கு முன்னாடி இந்த அம்மா மருமகளா மாட்டிக்கிட்டு தவிக்குது போல. ஏய் என்னதான் குடும்பமோ.
மருமவளே சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். நீங்க வேற யாரும் சாப்பிட்டீங்களா?
என்னத்த சொல்ல மருமவளே, சாப்பாடு கூட சண்டை போடுறான், கூட கொஞ்சம் வைனா. ஏன்னா அந்த மண்டபத்துல ஒரு வாய் சாப்பிட கூட ஒரு போராட்டம் பண்ணி சாப்பிட வேண்டியதா இருக்கு. கூட கொஞ்சம் சாப்பாடு கேட்டது ஒரு குத்தம் மாதிரி பாக்குறான் மருமவனே.
வயிறே ரொம்பல மருமவளே.
எதுத இவ்வளவு சாப்பிட்டு வயிறு ரொம்பலையா?
அட ஆமா மருமவளே, நான் என்ன பொய்யா சொல்லுதேன்?
சரி இப்ப கொண்டு வருவாங்களே, அதையாச்சும் வயிறால சாப்பிட முடியுங்க.
ஆ சரி மருமவளே, நீ வயிறார சாப்பிட்டியா?
எங்க சாப்பிட விட்டாதுன்னு.
நீ அப்படி சொல்றீங்க, சரியா சாப்பிடலையா நீங்க? என்னாச்சா நீ?
நீங்க ரெண்டு பேர் பண்ற கூத்த பார்த்தா சாப்பிடலாம் முடியுது டீசெண்டா. ஆஹா ஒண்ணும் இல்ல நாத்தனாரு.
ஏண்டி இப்ப எடுத்துட்டு வருவாங்களே, நல்லா வயிறார சாப்பிட்டுக்கோ. அதுக்கப்புறம் கேட்டா மரியாதை கிடையாது. சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம ஒரு பிளான் பண்ண மாதிரி ஒன்னைய கழட்டி விட்டு அந்த வேலையை பார்க்க போயிடுவோம். ம் சரிம்மா.
நாங்க மேடம் ரெண்டு பேர் சாப்பாடு கேட்டீங்க.
ஆ வைங்க வைங்க.
போதுமா மேடம்?
வயிறு ரொம்பல இருந்தாலும் போதும் சார்.
டேய் சர்வீஸ் பாய், இங்க வாங்க. இங்க வச்சிருந்த 20 பேர் சாப்பாடு குறையுது, எப்படி போச்சு?
ஆ வரேன் சார். நான் வரட்டாமா? அங்க வேற 20 பேர் சாப்பாடு குறைதான், புரிஞ்சுதா?
என்ன சார், நாங்க இப்பதான் வந்து சாப்பிடுறோம், அதுக்குள்ள 20 பேர் சாப்பாடு குறையுதுன்னு எங்க மேல பழி போடுற மாதிரி இருக்கு.
சரிம்மா, அழுவாதீங்க, சாப்பிடுங்க. என்ன இந்த பொம்பளை அவ்வளவு சாப்பாட்டையும் சாப்பிட்டு போட்டு கடைசியில ஒரு சாப்பாடு தான் சாப்பிட்டாலும் அழுகுற மாதிரி நாடகத்தை போட்டுருச்சே. அம்மா நீ அவ மருமகளா?
ஆமா சார், சொல்லுங்க என்ன வேணும்?
உன்னை கையை எடுத்து கும்பிடுறம்மா, உனக்கு ஒரு கும்பிடு. ஒருவேளை சாப்பாட்டுக்கு என்ன இவ்வளோ பாடாப்படுத்தி எடுக்கிறாங்களே, நீ அவங்க வீட்டுல மருமகளா இருந்து 3 வேளைக்கு ஆக்கி கொட்டுறியே, அதுக்குதான் ஒரு பெரிய கும்பிடு. ஏன்னா நீ அவ்வளோ பானை சோறு வச்சு கொட்டுற பத்தியா, அது ஒண்ணுக்குதான். இங்கேயே இவ்வளவு சாப்பிடுறாங்க, அப்ப வீட்டுல எவ்வளவு சாப்பிடுவாங்கன்னு நினைச்சேன், அதுக்குதான் கும்பிடு போட்டுட்டு போறேன்.
சை, இவனுக்கு கூட நம்ம கஷ்டம் புரியுது, நம்ம புருஷன்காரனுக்கு புரிய மாட்டேங்குது. ம் சரி சார்.
நான் வரேம்மா தாயே.
மருமோளே, ஆளு உன்கிட்ட மட்டும் குசு குசுன்னு பேசிட்டு போறான், என்னத்த சொல்லிட்டு போறான்?
ம் சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல, உங்களை மாதிரி ஒரு அத்தையும் உங்க முகல மாதிரி ஒரு நாத்தனாரும் அப்புறம் உங்க குடும்பத்தை மாதிரி ஒரு தங்கமான ஒரு குடும்பம் எனக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு போறாரு.
அப்படியா சொல்லிட்டு போறான்? சரி மருமோளே, நீ சாப்பிடு.
எங்க இருந்தா ஆளை காணோம். இங்கேயும் காணோம். ஆஹா, நம்ம சாப்பிட்டு வந்த இடத்துக்கே வந்துட்டோம், இதுங்களை இன்னும் காணுமே. ஆஹா, அடுத்து என்ன பண்ண போதுங்களோ? சீர்வரிசை இடத்துக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்தது. ஆஹா, ஏதாச்சும் ஆட்டையை போட்டுச்சுங்கன்னா. என்ன சொன்னாங்களே, எங்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? அப்பனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானையும் தட்ட மறந்துடாதீங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இல்ல வயிறு முட்டை சாப்பிட்டு விட்டு நான் கல்யாணத்தை விட்டு வெளியே வந்துட்டேன். இன்னும் என் மாமியாரே நாத்தனாரும் வெளியே வந்த பாடு இல்ல. அடுத்த வீடியோல என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்க வீடியோ எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்பதான் மேல மேல எங்க வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.